வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. இப்போ நம்ம ஒரு ஜாதகம் எடுத்திருக்கோம். அந்த ஜாதகத்துடைய கணிதம் வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் இந்த ஜாதகம் கிடைச்சது. இந்த ஜாதகத்துடைய பலாபலன்கள் எப்படி எடுக்கணும், எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறது தான் இப்போ நம்முடைய இந்த காணொளி. இந்த காணொளி பொறுத்தவரைய பார்த்தீங்கன்னா நீங்க இதிலே பார்த்துருப்பீங்க, டைட்டிலே பார்த்துருப்பீங்க யார் ஜாதகம் அப்படின்னு. அது எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறது தான் நான் ஃபர்ஸ்டே உங்களுக்கு சொல்லிடுறேன் நண்பர்களே. இந்த ஜாதகம் அப்படிங்கிறது ஒரு அடையாளத்துக்குரிய நபர். இந்த ஜாதகத்தை நம்ம எடுக்கிறோம்னா இதுக்குரிய பலாபலங்கள் எப்படி நம்ம கொண்டு போறோம், எப்படி எடுக்கணுங்கிற மெத்தேடு உங்களுக்கு சொல்றேன். அது மூலியமா இவருடைய வாழ்க்கை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க வாய்ப்பா இருக்கும். இதை ரொம்ப நுணுக்கமா கவனிங்க. இந்த ஜோதிடம் தெரிஞ்சுக்கிறவங்களுக்கும், ரெண்டாவது ஜோதிடம் படிக்கிறவங்களுக்கும், ரெண்டாவது எப்படி கணக்கு எடுக்கணும் அப்படிங்கிற மெத்தேடு. இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு இந்த ஜாதக சம்பந்த காணொலிக்கு கண்டிப்பா ஓரளவுக்கு நல்லா திருப்தியா இருக்கிற அளவு தான் இருக்கேன். இந்த ஜாதகத்துக்கு எனக்கும் பரிச்சயமே கிடையாது, அதாவது ஒரு அனுபவம் பழக்கம் கிடையாது. இந்த டேட்டா பொறுத்து இதோடைய நேரம் இந்த டைம் எனக்கு கிடைச்சது, அவ்வளவுதான். இவர் யாரு, என்ன, எப்படி பண்ணியிருப்பார், என்ன செஞ்சிருப்பார் அப்படிங்கிறத என்னுடைய பாணியில, எப்படிங்க என்னுடைய பாணியில யாருக்கிட்டையும் கேட்காம என்னுடைய பாணியில நான் படித்த ஜோதிட முறையில இந்த பலாபலன் எடுக்கும் போது இது சரியாக இருக்கிறதா இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க, தவறா இருந்தாலும் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இப்ப இந்த ஜாதகத்துடைய பலாபலன் இப்ப நம்ம பார்க்க போறோம் நண்பர்கள், நல்லா பார்த்துக்குங்க. இவர் பிறந்த லக்னம் வந்து மிதுன லக்னம். உங்களுக்கு தெரியும், மூன்றாவது ராசி, காலபுருஷத்துடைய மூன்றாவது ராசி, தர்ம கர்ம காம. இப்போ இவர் பிறந்த ஜென்ம லக்னம் வந்து மிதுனம், ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப மிதுன லக்னம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டா அங்க இருக்கக்கூடிய நட்சத்திரம் என்ன அப்படின்னா திருவாதிரை ஆருத்ரான்னு சொல்லக்கூடிய நட்சத்திரத்துல லக்னம் விழுந்திருக்கு, லக்ன புள்ளி விழுந்திருக்கு. ஓகே. அப்ப ராகுடைய ஸ்டார் நட்சத்திர சாரத்துல அங்க என்னென்ன இருக்கு அப்படின்னா மிருகசீரிஷம் இருக்கு. அந்த திருவாதிரை, அதாவது மிதுன ராசிக்குள்ள புனர்பூசம்னு ஒரு நட்சத்திரம் ஒண்ணு இருக்கு, திருவாதிரைன்னு ஒண்ணு இருக்கு. திருவாதிரை காலில் அவருடைய லக்னம் விழுந்திருக்கு. ஓகே, பார்த்துக்கலாம். இப்ப ராகு சாரத்துல லக்னம் விழுந்திருக்குன்னு மட்டும் நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ அவருடைய ஜென்ம லக்னம் தர்ம கர்ம காம அப்படிங்கிற லக்னத்துல விழுந்திருக்கு. இவருடைய லக்னாதிபதி புதன் என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, பொதுவா உங்களுக்கு தெரியும், மிதுன ராசி மிதுன லக்னத்துக்கு கெத்து கௌரவம் நான் தான் அப்படிங்கிற அளவுல ஒரு மிகப்பெரிய அளவுல ஒன்னை உருவாக்கி அதுக்குரிய புகழ் புள்ள நானாத்தான் இருப்பேன் அப்படிங்கிற அமைப்பு உருவாக்குவாங்க. அதுக்கு அவங்களுக்கு அந்த பவர் இருக்கு. ஸோ அவங்க லக்னாதிபதி என்ன பண்ணியிருக்கிறார்? புதன். புரிஞ்சுக்கங்க, காலபுருஷத்துப்படி மேஷம் ரிஷம் மிதுனம் அப்படின்னு சொல்லக்கூடிய காமம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துடைய லக்னாதிபதி புதன் மீனத்துல வந்து நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். ஓகேங்களா? சோ லக்னாதிபதிய வித்தை புத்தி கல்வி அறிவுக்குரிய கிரகம் புதன். புதன் சூரியனோட சேரும் பொழுது கண்டிப்பா பட்டக்கல்வி உண்டு. ஆனா சுக்கிரனுடன் சேரும் போது எந்த இடத்துலயாலும் சரிங்க, சூரியன் புதன் சுக்கிரன் சேர்ந்து அவங்க கல்வி தடைபடும். சோ 10ஆம் இடத்துல இருப்பதனால மேற்கொண்டு இவருடைய கல்வி அமைப்புகள் உங்களுக்கு தெரியும். லக்னத்திலேயோ லக்னத்து ரெண்டாம் பாவத்திலேயோ சூரியன் புதன் சுக்கிரன் சேர்ந்து இருந்தால் கண்டிப்பா ஆரம்ப கல்வி கெட்டு போயிடும். புதன் சூரியன் சேர்ந்த பட்டக்கல்வி. ஆனா புதன் சூரியன் சுக்கிரன் சேர்ந்து இருக்கும் போது அந்த கல்வி அந்த நிலை கூட நின்று போயிடும். அப்போ 9ஆம் இடத்துல சனி இருந்து 10ஆம் இடத்துல புதன் சூரியன் சுக்கிரன் சேரும்போது 10க்கு மேற்பட்டு ஒரு 11th 12thன்னு வச்சுக்கலேன், அந்த மாதிரி போக முடியாத சூழ்நிலை இந்த பள்ளிக்கூட ஆரம்ப கல்வி இது பாதிக்கும். அதை கொஞ்சம் ஞாபகம் வச்சுங்க. இது உண்மையான நீங்க சொல்லிருங்க. இந்த லக்னத்துடைய இரண்டாம் அதிபதி பாருங்க. இப்போ இவருடைய வயது என்ன நம்ம மெயினா பார்த்துக்கலாம். 60 வருஷம் முடிஞ்சு ஒரு மாசம் ஆகுது. இன்னைக்கு நம்ம ஜாதகம் இன்னைக்கு போட்டுருக்கிறோம். ஜென்ம லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா மிதுனம், ராசியில தனுசு, நட்சத்திரத்துல மூலம், அது 4ஆம் பாதம் கடைசி பாதம் கடகத்துல போய் நவாம்சத்துல இருக்கிறார் சந்திரன். சோ இவருடைய ராசி அடிப்படையில பார்க்கும் பொழுது ஜென்ம ராசி தனுசு மூல நட்சத்திரத்துல பிறந்த காலத்துல நமக்கு காட்டக்கூடியது திருக்கணித முறையில இந்த கணிதம் எடுத்திருக்க நண்பர்களே. 25/3/1965 வியாழக்கிழமை 11:55 ராமநாதபுரம் அப்படிங்கிற ஊருக்கு நான் எடுத்திருக்கிறோம். இதுல கேது திசையில கடைசியில பிறந்து எனக்கு வந்து கேது திசை வெறும் 4 நாட்கள் மட்டும்தான் இங்க காட்டுது. இதுக்கப்புறம் சுக்கிர மகாதிசை ஒரு 20 வருஷமா தொடங்கி இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சூரிய மகாதிசை ஒரு 6 26 வருஷம். அடுத்தது 26ல இருந்து 10 வருஷம் சந்திரச 36 வருஷம். இப்ப சந்திரனை நான் மையமா எடுக்க காரணம், இப்ப லக்னத்துக்கு 2ஆம் இடம் பார்க்கிறோம். லக்னத்துக்கு 5 12 கூடிய கிரகம் சுக்கிரன் சூரியனோட சேர்ந்ததுனால அந்த சுக்கிர திசையுடைய பாலங்கள் சிறு வயதுல அவர் அனுபவிக்க முடியல. அது வந்து பாத்தீங்கன்னா 20 வருஷத்துல அப்படி போயிடுச்சு. அதே போல ஜாதக அடிப்படையில சூரிய மகாதிசை அதுவும் ஓரளவுக்கு சுமாரா போயிடுச்சு. அதுக்கப்புறம் வரக்கூடிய சந்திர தசை தான் 26ல இருந்து 10 36 வருஷம் 37 திருமண பாவங்கள் வாய்ப்பு கொடுக்கும். நீங்க எப்பவுமே ஜாதகம் பார்த்துட்டீங்கன்னா 7ல சந்திரன் எப்ப இருந்தாலும் கலசர தோஷத்தை, சந்திரன் எப்ப இருந்தாலும் கலசர தோஷத்தை உண்டு பண்ணும். உங்களுக்கு தெரியும், 7ஆம் இடத்துல சந்திரன் கூட கலசர தோஷம் தருவார். அது மூல நட்சத்திரத்துல போயிருக்கிறார். அல்ல சந்திரன் இந்த லக்னத்து 2 கூடியவர், 2 கூடியவர் 2 மனைவி தரக்கூடிய வாய்ப்பை தருவார். அப்ப என்ன பண்ணும், லக்னத்துக்கு முதல் மனைவிங்க 2ஆம் இடத்தையும் அதுக்கப்புறம் வரக்கூடிய இடத்தையும் 3ஆம் மனைவியை எடுக்கக்கூடிய கலக்கம். இப்ப 2ஆம் மனைவி அப்படின்னு சொல்ற இடத்துலதான் அவருக்கு குடும்பம் வலுத்திருக்கு. 2ஆம் இடம் வந்து கலசர தோஷத்தை கொடுக்கக்கூடிய சந்திரன் 7ஆம் இடத்துல இரு கலத்திர வாய்ப்பு கொடுத்திருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் நீங்க அதை புரிஞ்சுட்டு சொன்னீங்கன்னா போதும். இரு கலத்திர வாய்ப்பு கொடுத்திருக்கும். முதல் கலத்திரம் சொல்லக்கூடிய சந்திரன் மூல நட்சத்திரத்துல போய் அமர்ந்திருக்கிறனால முதல் கலத்திரத்துக்கு குழந்தை வாய்ப்புகள் மேபி இது ஒரு காரணம், ஒரு அமைப்பில் இல்லாம போயிருக்கலாம். அதுக்கு அடுத்தக்கூடிய கலத்திரம் ஒன்று, அதுக்குரிய இன்னொரு பாவங்கள் 7க்குரிய அடுத்த பாவங்கள் பார்க்கும்போது அதுக்கு வந்து ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் குழந்தைய கொடுத்துருலாம். ஏன்னா ஐந்தாம் அதிபதி யாரு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா புத்திரக்காரகன் குரு, புத்திரஸ்தானத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் வந்து என்ன பண்ணிருக்கிறாரு, மீனராசியில் அமர்ந்திருக்கிறதுனால கண்டிப்பா ஒரு ஆணையும் ஒரு பெண்ணையும் இவருக்கு கொடுத்திருக்கலாம். இந்த மாதிரி அடிப்படையில முதல் பெண்ணாகவும் அடுத்த ஆணாகவும் கொடுத்திருக்கலாம். எப்படி கொடுத்திருக்க நீங்க தெரிஞ்சா சொல்லுங்க. இப்ப ஜாதக பலன் எடுக்க போற விஷயத்துல இவருக்கு அடுத்த திசைன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் மகா திசை 36 7 வருஷம் 43 வருஷம் செவ்வாய் இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா பொதுவா நாம சொல்லக்கூடியது ஆறாம் அறிவு கடன் சார்ந்த கிரகங்கள், எதிர்ப்பு கிரகங்கள், நோய் கிரகங்கள், விபத்து கிரகங்கள். செவ்வாய் வக்கரம் பெற்றுக்கூடாது. எந்த ஜாதகத்துல செவ்வாய் வக்கரம் பெற்றால் சகோதர இழப்புகள் தரும் பொதுவா சொல்றாங்க. ரத்தம் சார்ந்த விஷயங்கள், நோய் நொடிகள் ஏற்படும் சொல்லியிருக்காங்க. ஆறாம் இடம் என்பது ஒரு மனிதனுக்கு விபத்தையும் கடனையும் நோய்கள் தரக்கூடிய கிரகமா இருப்பதால அதை சனி பார்க்கறனால செவ்வாய் சிம்மராசியில் அமர்ந்து வக்கரம் பெற்று அதை சனி பார்ப்பதால சகோதரர்கள் 5 பேர் இருக்கலாம். இவருக்கு பிறந்தவர் எனக்கு தெரியல, அதை நீங்க கரெக்டா சொல்லுங்க. சகோதரர்கள் ஒரு 5 பேர் இருக்கலாம். அந்த சகோதரர்கள் 5 பேர் அப்படிங்கிற கணக்குப்படி பார்க்கும் பொழுது அதுல சகோதர இழப்புகள் ஏற்படும். அதான் இளையவர் அப்படிங்கிற அமைப்புல இந்த அடிப்படை நாம பார்க்கும்போது நண்பர்களே, இந்த ஜாதக அடிப்படையில் வரக்கூடிய பலாபலன்கள் அந்த செவ்வாய் மகாதிசை முடிஞ்சிருச்சு. 36 7 வருஷம் 43 வருஷம். அதுக்கு அடுத்து ராகுங்கிற திசை 18 ஆண்டுகள் அவருக்கு நடந்துட்டு இருக்கு. அது எப்ப முடியுதுன்னா கீழே பாருங்க, 29/3/2020 அடுத்த வருஷம் மார்ச் மாசம் இந்த ராகு மகாதிசை இவருக்கு முடியுது. அந்த ராகு என்ன பண்ணிருக்கிறார், திருவாதிரை நட்சத்திர லக்னம் விழுந்து அந்த ராகுவால ஏகப்பட்ட கோடீஸ்வரம் யோகத்தை நிறைய சம்பாதிச்சிருக்காங்க. நாம முக்கியமான விஷயம் 61 வருஷம் புரியுதுங்களா? இன்னைக்கு 60 முடிஞ்சு ஒரு மாசம் தான் ஆகுது. அவருடைய வயது 61 வருஷம் முடிஞ்சு 4 நாள், அதாவது 2026 அடுத்த வருஷம் மார்ச் மாதம் 29ஆம் தேதி வரையிலுமே இவருக்கு நடக்கக்கூடிய திசை ராகு மகா திசை. அதுல இப்ப செவ்வாய் புத்தி நடக்குது. இந்த லக்னத்துக்கு 2ஆம் இடங்கிற இடம் தான் இவருடைய வாக்கு, ஸ்பீச், அதாவது பேசக்கூடிய வார்த்தை எல்லாமே. இந்த வார்த்தை வந்து பாத்தீங்கன்னா சந்திரனுடைய அம்சத்துல ஒரு வாக்கு இருப்பதனால மூல நட்சத்திரம் இருக்கிறதுனால ஜோதிட வார்த்தைகளை பேசுறார். மூல நட்சத்திரம் என்பது கேதுடைய அம்சம். கேது ஆறாம் பாவத்துல குருவோடு சேர்க்கலாம். ஒரு வாக்குஸ்தானம் வந்து பலிதமுள்ளதாக இருக்குது. அதே வாக்குஸ்தானத்துல வீண் வம்புகள் பிரச்சனை தேடி வரக்கூடிய வாய்ப்பு தெரியும். எப்பவுமே மிதுன லக்னத்துக்கு சந்திரன் பகை நண்பர்களே, அந்த பகையை நீங்க புரிஞ்சுக்கணும். அப்ப வார்த்தையால வம்புகள் பிரச்சனைக்கு அவரை தேடி வருது, அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த சந்திரன் அப்படிங்கிற கிரகத்தோட பார்க்கும்போது அவருடைய லக்னத்தை நம்ம மெயினா பார்க்கிறோம். லக்னம் மிதுனம் அப்படின்ட்டாவே தான்ற அகந்த ஹெட்பெட்டு தலக்கணம் இதெல்லாம் கொடுக்கும் மிதுன ராசிக்காரன் பொதுவா. இவர் மிதுன லக்னம். அப்படியே தான்ற அகந்தை, அது மற்றவங்க சொல்லுவாங்க தான்ற அகந்தை இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, எவரையும் மதிக்கிறது அப்படின்னு அவருடைய வாக்கு சரியில்லாதால. ஏன்னா வாக்குக்கு அதிபதி சந்திரன் பகையா இருப்பதாலையும் லக்னாதிபதி மீனத்துல போய் நீச்சம் பெற்று இருப்பதனாலையும் உச்சம் பெற்ற கிரகத்தோடு இருக்கிறார். இருந்தாலும் அவர் வார்த்தைகளுக்கு மதிப்பு இருக்கும். பட் அதால வம்புகள், பாதிப்பு, பிரச்சனை எல்லாமே தரும். ஏன் இப்படி தருது அப்படின்னா இவரு ஜோதிடத்துறையில சாதிக்கூடிய விஷயங்கள் என்னன்னா புதிய வழிமுறைகளை காட்டி மக்களை குழப்பி பிரச்சனை பண்றாரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்படி எடுக்கும் பட்சத்தில் அவருடைய பிறந்த தேதி பாருங்க. ஜீசஸ் பிறந்த தேதி 25, ஆதிசங்கரர் பிறந்த தேதி 25. புரியுதுங்களா உங்களுக்கு? அந்த 25ஆம் தேதி பிறந்ததுனால ஞான மார்க்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஞானிகளுடைய தேதியில பிறந்திருக்கிறார். ஸோ இவர் வந்து பாத்தீங்கன்னா ஞானிகள் வந்து மௌனமா இருக்கிற ஞானிகள் இருப்பாங்க, தடாலடி இருக்கக்கூடிய ஞானிகள் இருப்பாங்க. அதனால இவர் வந்து பாத்தீங்கன்னா 25ஆம் தேதி பிறந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா புரட்சி கலைஞர் விஜயகாந்த் 25ஆம் தேதி, கமலஹாசன் 16, அதுவும் 7ஆம் எண்ணில் பிறந்தவர் தான். அப்படி பார்க்கும்போது இவங்க அவங்க துறையில ஏதோ ஒரு ஞானத்தையும் ஏதோ ஒரு விஷயத்தையும் சாதிக்காம போக மாட்டாங்க, மிகப்பெரிய சாதிப்பாங்க. சோ இவருக்கு இந்த ராகு திசை வந்து பாத்தீங்கன்னா முடிய போகுது அடுத்த வருஷம். அப்ப ஜோதிட தலைவரை சம்பாதிக்கிற விஷயங்கள் ராகு 12ஆம் இடத்துல இருப்பதனால அது வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரனுடைய வீடுல இருக்கனால அது பாத்தீங்கன்னா லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல சுக்கிரன் இருப்பதனால 5 கூடியவர் பாருங்க, 12 கூடியவர் 5 கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று இருப்பதனால கண்டிப்பா இந்த ராகு வந்து சுக்கிரனுடைய பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்புல மிகப்பெரிய அளவுல வருமானம் எல்லாமே கொடுக்குறாரு. இன்னைக்கு ராகு வந்து பாத்தீங்கன்னா அதே சுக்கிரன் கூட மீனராசியில சேர்ந்து இருக்கிறார் இன்னைக்கு டயத்துல. இப்ப நாம ஜாதகம் பார்த்துட்டு இருக்கிற காலகட்டத்துல அவருக்கு அடுத்த வருஷம் 2026 மார்ச் 29 ராகு திசை முடியுது. அப்ப இந்த ஜாதகத்துக்கு அடுத்த வருஷம் 2020 மார்ச் 29 இந்த ராகு திசை கம்ப்ளீட்டா முடியுது நண்பர்களே. முடிஞ்சு இவர் என்ன பண்ண போறார், இதுதான் எதிர்காலம். இதுவரை நடந்த வாழ்க்கை நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் இப்ப இவருக்கு எதிர்கால வாழ்க்கை சொல்றேன். ஏன்னா மிதுன லக்னங்கிற புதன் வீட்டுல பிறந்தவர் குருகுலத்தை சார்ந்த கிரகம். மிதுன லக்னத்து பிறந்த அத்தனை பேருமே பள்ளிக்கூடங்கள் நடத்துறாங்க, ஓகேங்களா, ஸ்கூல் நடத்துறாங்க, காலேஜ் நடத்துறாங்க. அப்ப இவர் விட்டு விட்டா விட்டு விட்டா அங்கங்க ஜோதிட வகுப்புகள் நடத்தி அந்த கிளாஸ் எடுத்து மாணவர்கள் உருவாக்குறார். அப்படிங்கிறத விட நான் சொல்லக்கூடிய விஷயம் எதிர்காலத்துல, அதாவது 2026 மார்ச் 29ஆம் தேதி பிறகு குருதிசை தொடங்கும் போது இவர் அரசுல, அதாவது கவர்மெண்ட் கிட்ட அங்கீகாரம் பெற்று மிகப்பெரிய ஒரு ஜோதிட கல்வி நிறுவனத்தை நடத்த போறார் அப்படின்னு நான் சொல்ல போறேன். அடுத்து ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அந்நிய தேசங்க வெளிநாடு ஃபாரின் போய் செட்டில் ஆகுற வாய்ப்பை இந்த குரு தரும். இப்ப ராமநாதபுரத்துல இருந்து சென்னைக்கு வந்தவர் இந்த ராகு திசை முடிஞ்ச பிற்பாடு குரு திசையில ஒரு ஃபாரின்ல போய் பசங்கள்லாம் நல்ல மேன்மைக்கு வந்துடும், நல்லா படிப்பு வந்துடும், வேலை வந்துடும், ஃபாரின்ல போய் செட்டில் ஆகிற அளவுக்கு இந்த குரு தரப்போறார். ஓகேங்களா? அப்ப ஃபாரின் போய் கண்டிப்பா செட்டில் ஆகிறார். ஃபாரினுடைய ஜாதகம் ஆன்லைன்ல அனுப்புறாங்க, பாக்குறாரு, பிடிக்கிறாரு. ஆனா இவர் இன்னும் ஃபாரின் போய் செட்டில் ஆகல. ஆனா ஃபாரின் போய் செட்டில் ஆயிடுவார். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா இப்ப எல்லாமே இன்ஜினியரிங் காலேஜ், மெடிக்கல் காலேஜ், உங்களுக்கு தெரியும், ஆர்ட்ஸ் காலேஜ், இப்படி எல்லாம் நடத்திட்டு இருக்கிறாங்க இல்லையா, ஒரு கமர்ஷியல் காலேஜ். இவர் என்ன செய்வார் அப்படின்னா 25ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஞானிகளுடைய தேதியில பிறந்திருக்கிறனால பிறருக்காக வாழக்கூடிய தன்மையில பிறந்திருக்கிற புரட்சி கலைஞர் விஜயகாந்த் மாதிரி, கேப்டன் மாதிரி 25ஆம் தேதியில பிறந்து பிறருக்காக, அடுத்தது கமலஹாசன் 16 அவர் 7ஆம் தேதியில பிறந்து தன் துறையிலே தான் வந்து தன்னை இழந்து தன் துறைக்காக உயிரை கொடுக்கக்கூடிய அமைப்பு பெற்ற ஒரு ஜாதக அடிப்படையில இவர் 25ஆம் தேதி பிறந்திருக்கிறனால ஜோதிட கல்லூரி இவருக்குரிய அமைப்புகள் அரசு அங்கீகாரம் பெற்று மிகப்பெரிய ஒரு பல்கலைக்கழக ஜோதிட பல்கலைக்கழகம் நடத்தி அது மூலியம் மாணவர்களாம் சேர்ந்து அதுல படிச்சு சான்றிதழ் வாங்கி சர்டிஃபிகேட் வாங்கி வெளியே வரக்கூடிய, இன்னைக்கு வந்து காமராஜர் யூனிவர்சிட்டி இருக்கு, படிச்சு வெளியே வந்தா அப்புறம் சாஸ்திரா இருந்தது, அப்புறம் கற்பகம் இருக்கு. அது போல வந்து பாத்தீங்கன்னா இவரும் வந்து பாத்தீங்கன்னா ஜோதிடத்துக்குன்னு தனியா ஒரு கல்லூரி ஆரம்பிச்சு அது மூலியமா ஒரு செய்யக்கூடிய ஒரு கல்வி ஜோதிட கல்வி நிறுவனத்தை ஆரம்பிக்கிற வாய்ப்பை அடுத்து வரக்கூடிய குருகுலத்துடைய சார்ந்த குருசை கண்டிப்பா தரும். இந்த வாய்ப்பு ஒரு தரும். எதிர்காலத்துல என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கலாம். மற்றும் நண்பர்களே, ஒரு ஜாதகத்துல இன்னொரு பிரச்சனை, செவ்வாய் எந்த ஜாதகத்துல நீங்க பாத்தீங்கன்னா டக்குன்னு செவ்வாய் 3ஆம் இடத்துல இருந்தால் 3 சகோதரர் கூட பிறந்து இருப்பாங்க. அவர் 6 கூடியவராக இருந்து சனி 10ஆம் பார்வையாக 7ஆம் பார்வையாக செவ்வாயை பார்ப்பதும், 10ஆம் பார்வையாக செவ்வாய் வீட்டை பார்ப்பதும், செவ்வாய் சனியை பார்ப்பதும் விபத்துகள் ஏற்படக்கூடிய இளைய சகோதரனுக்கு ஏற்படும். இவரை பொறுத்தவரை என்னன்னா வாக்கு ஸ்தானம் அப்படிங்கிற ஸ்தானம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஹை பீச்ல பேசக்கூடியது. மிதுன லக்கணம் தான்ற அகந்தை கண்டிப்பா கொடுக்கும், தன்னாலதான் முடிஞ்சது சொல்லி கொடுக்கும். சில பேர் அவரை பத்தி இப்படிதான் சொல்லுவாங்க, அவர் அகந்தை பிடிச்சவர், இந்த மாதிரிதான் இருப்பார், அந்த மாதிரிதான் பண்ணுவார், யாரையும் மதிக்கிறது அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. அதுக்கு அவருடைய லக்னம் மிகப்பெரிய ஒரு காரணம். ரெண்டாவது, வாக்குல வாயால வம்புகள் நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஒரு விஷயத்தை அவர் சொல்லும் போது இன்னொருத்தர் தவறா புரிந்து அந்த வாயால வம்புகள், நான் சொன்னதை வேற ஒரு மாதிரி புரிஞ்சுட்டு அவருக்கு பிரச்சனை உண்டு பண்ணக்கூடிய வாய்ப்புல காரணம். இவர் வாக்குக்கு அதிபதி, நாக்குக்கு அதிபதி. எவ்வளவு ஸ்பீடா நாக்கு சந்திரன் வேலை செய்யறாரோ, யுக்தி புக்தி வேலை செய்யறாரோ, அந்த அளவுக்கு இந்த வாக்குங்கிற இடம் என்ன தெரியுங்களா? கடகராசி மோட்சஸ்தானத்தை குறிக்கிற இடம். முதல்ல ஃபர்ஸ்ட் சொன்னேன், மேசமில் தர்ம கர்ம காம மோட்சஸ்தானமே அவருடைய ஜாதக அடிப்புல வாக்குஸ்தானம் மோட்சஸ்தானமா இருக்கனால இந்த பிறவி இந்த மக்களுக்கு இவங்களுக்கு இவங்களுக்கு தான் வாழ போறேன், இவங்களுக்கு தான் பண்ண போற அந்த வாக்கு இருக்கும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா மூல நட்சத்திர சந்திரன் இருப்பதனாலையும் மிதுன லக்கணம் வந்து பாத்தீங்கன்னா ஹெட்வெயிட்டா இருப்பதனாலையும் இவருடைய பிஹேவியர் நடவடிக்கை எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு தலைக்கணத்தோடு இருக்கிற மாதிரி, என்னாலதான் முடியுங்கிற மாதிரி அப்படி வார்த்தைகள் பேச்சுகள் ஏற்படும். அந்த வார்த்தைகள் பேச்சுகள் அவர் சொல்லி இருப்பாரா இல்லையா தெரியாது. ஆனா சொல்லி இருந்தாருன்னா அது மூலமா இவருக்கு வீணான அவச்சொல் கெட்ட பேர்களை இன்னும் ஒரு பக்கபலமா வேற யாராவது திரட்டி கொண்டு வந்து கொடுத்துட்டு இருப்பாங்க. இதுதான் இதோடைய அம்சம். அதே போல வரக்கூடிய இந்த திசைகள் முடிஞ்சிச்சுன்னா அடுத்து வரக்கூடிய திசைகள் மிக அற்புதமான வாழ்க்கை கண்டிப்பா தரும். அது போல ஜாதகத்துல செவ்வாய் வக்கரம் பெற்றிருந்தா சகோதர இழப்புகள் கண்டிப்பா ஏற்படும். ஒண்ணு. ரெண்டாவது, 2 கலத்திரம், லக்னத்துக்கு 2 கூடிய சந்திரன் 7ல இருந்த 2 கலத்திரம்ங்கிறது மிக எளிமையா சொல்லிடலாம். இவருக்கு இரு கலத்திரம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பட் இரு கலத்திரமா என்னங்கிறது எனக்கு தெரியாது. இந்த அமைப்பு அதை கொடுக்கலாம். ஓகேங்களா? அதே போல இந்த சந்திரன் மூல நட்சத்திரம் இருப்பத ஒரு ஆஞ்சநேயருடைய ஜென்ம நட்சத்திரம் சொல்லுவாங்க. அதே போல இதோடைய நட்சத்திர சாரத்துல இருக்கக்கூடிய கிரகத்துடைய கேது ஞானக்காரகன் என்பதால 6ஆம் இடத்துல கேது அமர்ந்திருக்கிறார். அதே போல இந்த ஜாதகத்துல இவருடைய லக்னம் மிதுனமா இருந்தாலும் பாருங்க, அதாவது பேசும்போது கரட முரடா பயங்கரமா பேசி மத்தவுடைய ஏச்சு பேச்சுக்கு ஆளானாலும் அவருடைய ஜாதகத்துல நவாம்சத்துக்கு பேருங்க. நவாம்சம் வந்து பாத்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியில் அவர் லக்ன பாயிண்ட் விழுந்ததுனால எனக்கு காட்டக்கூடிய இந்த டேட் டைமில் நவாம்ச அந்த டேட் அமைப்பை பார்த்தீங்கன்னா நவாம்ச தனுசு லக்னத்திலே விழுந்திருக்கு. அப்ப நவாம்ச தனுசு லக்னம் திருவாதிரை நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல லக்னம் விழுந்திருக்கனால இந்த லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல பாருங்க குரு இருக்கிறார். அந்த குரு திசை தான் ஒரு வரப்போகுதுங்க.
அடுத்த வருஷத்துல. இது குரு பாருங்க, தனுசு லக்னத்துக்கு அதிபதியா குரு இருந்து செவ்வாய் பாருங்க 10ஆம் இடத்துல. அப்போ 9ஆம் இடத்துல சுக்கிரன் ராகு இருக்கிறாரு. நவாம்ச லக்னம், இது நவாம்ச படிங்க. 10ல செவ்வாய் இருக்கார். 10ஆம் அதிபதி யாருங்க? புதன் பாருங்க. புதன் அதே வீட்டுல வர்க்கோர்த்தம் பெற்றிருக்கிறார். ஏற்கனவே ஜாதக கட்டத்துல புதன் மிதுன லக்னத்துக்கு அதிபதி மீனத்துல இருக்கிறார். இப்போ மீனத்திலேயே இருக்கிறார், வர்க்கோர்த்தம் பெற்றிருக்கிறாருங்களா? கிரக அடிப்படையில பாருங்க. இதுதான் இவருடைய ஜாதகம். இந்த ஜாதகத்தை பொறுத்தவரைய நம்ம எடுக்கக்கூடிய பாயிண்ட் இந்த அமைப்பெல்லாம் ஓரளவுக்கு கரெக்டா இருக்குதா என்னன்னு தெரியாது. எனக்கு இவருடைய ஜாதகம் சமீபத்துல தான் இந்த டேட்டு டைம்ல எனக்கு கிடைச்சது. அதை வச்சு நான் கணக்கு எடுத்துட்டு இருக்கிறேன் வச்சுங்களேன். அதனால நான் இவருடைய ஜாதகப்படி சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இவரை பொறுத்தவரைய அம்சலக்கணம் தனுசா போனதுனால இவருடைய கரடும் பலாப்பழம் மாதிரி முள்ளா இருந்துட்டே இருப்பார். எல்லா மக்களுக்குமே முள்ளா இருக்கிற மாதிரி இருந்துட்டு இருப்பார். ஆனா பொழந்தா உள்ள வந்து பலாச்சோள இனிப்பு மாதிரி அவருடைய செயல்பாடு இருக்கும். கரடு முரடான செயல்பாடுல உள்ள இனிப்பு இருக்கும். அதனால சில பேருக்கு பிடிக்காம இருக்கும். நான் இதை சொல்றதுனால சில பேர் வந்து இவருக்காக வந்து அதாவது இவருக்காக ஜால்ரா போடுறேன் அல்ல இவர் நான் பொதுவா பலன் மட்டுமே எடுத்துக்கிறேன். ஆனால் இவருடைய நெகட்டிவ் கிரகங்கள் நெகட்டிவ் பாயிண்ட் எடுத்துக்கேன், நல்ல பாயிண்ட் எடுத்திருக்கேன். அந்த நெகட்டிவ் பாயிண்ட்ங்கிறது ஆனஸ்டா இருக்கக்கூடிய, என்னால முடியும் நான் தான் பண்ணுவேன்னு சொல்லக்கூடிய மிதுன லக்கணம். அது எப்பவுமே ஹெட் வெயிட் கொடுக்கக்கூடிய விஷயம். ரெண்டாவது வாக்குஸ்தானம், அப்படி கண்ணாபடான்னு பேசுறது அப்படின்னு மக்கள் சொல்லுவாங்க. அந்த மாதிரி அமைப்பு இருக்கும். ஆனாலும் அவர் பிறந்த தேதி 25ஆம் தேதிங்கிறதுனால ஞானிகள் நிறைய பேர்த்த பாரு திட்டுவாங்க. ஏய் என்ன பண்றீங்க, எதுக்குடா வந்த அப்படின்னு திட்டுவாங்க. இந்த வார்த்தைகள் வந்து உள்ள ஒண்ணு இனிப்பை வச்சுக்கிட்டு வெளியே கசப்பை துப்புற மாதிரி இருக்கும். கிட்ட நெருங்கி பார்க்கும்போது அவர் வாழ்றது எல்லாமே நமக்காகத்தான் வாழ்ற, நமக்காகத்தான் இருக்கிற அந்த எண்ணங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புல இவருடைய லக்னம் ராசி கிரக அமைப்பு இருக்கு. ஃபியூச்சர் வந்து எதிர்காலம் ஜோதிட கல்லூரியை நடத்த போற அளவுக்கு அந்த அமைப்பு இருக்கு. அல்லது வெளிநாடு போய் செட்டில் ஆகிற யோகங்கள் இருக்கு. ஏன்னா உங்களுக்கு தெரியும், இந்த லக்னத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா உபய லக்னம் சொல்லுவாங்க. உபய லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி குரு கண்டிப்பா பாரகத்தை உண்டு பண்ணுவார் சொல்றாரு. 7ஆம் பாவாதிபதி உங்களுக்கு தெரியும். பொதுவா இந்த லக்னப்படி பார்க்கும் பொழுது, உங்களுக்கு தெரியும், ஏழுக்குடிய குரு வந்து 12ஆம் இடத்துல மறைஞ்சிட்டார். அதெல்லாம் பொதுவா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா கன்னி லக்னமா இருந்தா 7ஆம் அதிபதி குரு தரக்கூடிய பலனுக்கும் மிதுன லக்னமா இருந்து குரு தரக்கூடிய பலனுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஆனாலும் இவருடைய ஜென்ம ராசி இருக்கிறது இல்லையா, அந்த ராசிக்கு அதிபதியே, அந்த ராசி தனுசு, அதுக்கு அதிபதி குரு தானே. ஆனால் அவருக்கு 6ஆம் பாவத்து ரிஷபராசியில் போய் மறந்து குருவும் சுக்கிரனும் கிரகப்பரத்தி ஏற்பட்டிருக்கனால வரக்கூடிய குரு திசை வந்து குருகுலம் பள்ளிக்கூடங்கள் அமைக்கக்கூடிய வாய்ப்பு தருவதனால அது கண்டிப்பா நடக்குமான்னு கேட்டீங்கன்னா, அவருடைய லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல சனி உச்சம் பெற்றிருக்கிறார். அதனால சனி உச்சம் பெறும்போது வறுமையிலிருந்து முன்னுக்கு வரக்கூடிய வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். சனி உச்சம் பெற்றிருக்கால அந்த பள்ளிக்கூடம் கல்வி சாலைகளை நிறுவனங்கள், அதாவது கல்வித்துறை சார்ந்த நிறுவனம் நிறுவ முடியும். கண்டிப்பா அதை செய்வாரு. அடுத்தது இந்த குரு அவருக்கு வெளிநாடு போய் செட்டில் ஆகிற யோகத்தையும் தருவார். இது எதிர்காலத்துல ஒண்ணு இல்லைங்க, அடுத்த வருஷம் 2026 மார்ச்லேயே நாம இதை பார்க்கலாம். அவர் எல்லாருக்கும் மாணவராக இருந்து பிட்டு பிட்டா 150 பேர் 200 பேருக்கும் 1000 பேர் சொல்லிட்டு இருக்கிறத விட எல்லாத்தையும் சேர்ந்து ஒரு யூனிவர்சிட்டி மாதிரி ஒரு ஜோதிட கல்லூரியை அரசு கிட்ட அங்கீகாரம் பெற்று அந்த கல்லூரி நடத்தி அந்த கல்லூரியுடைய சேர்மேனா பிரின்சிபாலா இவராக இருந்து அந்த கல்லூரியை நடத்தக்கூடிய வாய்ப்பையும் அந்த நிறுவனத்தை நடத்திய வாய்ப்பை வரக்கூடிய குரு திசையில பெறுவார் அப்படிங்கிறது என்னுடைய ஜாதகத்துடைய கணிப்பு. அவர் அதை செய்வார்னு நான் நினைக்கிறேன். எதிர்காலம் என்ன நடக்குன்னு பார்க்கலாம் நண்பர்களே. மற்றும் பார்த்தீங்கன்னா அடுத்த பாவஸ்புரத்துல பார்க்கலாம் நண்பர்களே. அதே போல நண்பர்களே, ராசி நவாம்சம் திரைக்கான கட்ட நவாம்சம் சரி பாவ கட்டத்துல நீங்க பாருங்க. இந்த ராகு வந்து லக்ன கேந்திரம் இருக்கிறார் பாவஸ்புரத்துல. ஏன்னா உங்களுக்கு தெரியும் ஜாதக பாவத்துல பாருங்க எங்க இருக்கிறாருன்னு பாருங்க. லக்னத்திலேயே 12ஆம் இடத்துல ராசி கட்டத்துல இந்த ராகு, நவாம்சத்துல 9ஆம் இடத்துல சிம்மத்துல இந்த ராகு பாருங்க லக்ன கேந்திரம் இருக்க பாவத்துல. அதே போல 7ல பாருங்க சந்திரன் கேது. இது நாகதோஷுடைய ஜாதகனால கலத்திரம் இரண்டம் கொடுத்தது. அதே போல பாருங்க சூரியன் சுக்கிரனுடைய பாகையில கவனிச்சு பாருங்க. சுக்கிரன் 336 பாகைங்க, ஓகேங்களா? 341ங்க சூரியன். இப்ப இரண்டு பாகையில ரொம்ப கவனிங்க. நவாம்சத்துல வந்து பாத்தீங்கன்னா சூரியன் சுக்கிரன் வேறுபடுறாங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜாதத்துடைய லக்னத்துடைய அமைப்புகள் பார்க்கும்போது இந்த லக்ன ஸ்புடம் பாவங்களை நீங்க பாருங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இந்த கலசர தோஷம் 1ல ராகு 7ல கேது சந்திரனை சேரும்போது கலசர தோஷத்தை கொடுக்குது. 5ஆம் இடம் என்பது பூர்வ புண்ணிய புத்திர பாக்கியம் புத்திரஸ்தான அமைப்பும் பாருங்க. 5 கூடிய சுக்கிரன் பாருங்க ஜாதகத்திலே இருக்கிறதுனால முதல் பெண்ணா பிறந்து அடுத்து ஆணா பிறந்திருக்க வாய்ப்பு இருக்குது. எத்தனை குழந்தை எனக்கு தெரியும், நீங்க கமெண்ட்ல கண்டிப்பா தெரிவிங்க. இந்த ஜாதகம் எனக்கு கிடைச்சது என்னுடைய பாணியில எப்படி பலன் எடுக்கிறங்கிறது உங்களுக்காக. பலன் எடுக்கக்கூடியவங்க டக்குன்னு ஜாதகத்தை போட்டு எடுத்ததுன்னா டேட்டா பர்த்து கணிச்சு வயசை கணிச்சு திசாபுத்திகளை கணிச்சு அந்த பாவங்களை கவனிக்கக்கூடிய அமைப்பு தான். அதே போல வந்து பாத்தீங்கன்னா அவருடைய நவாம்ச திரைக்காணமும் இதுல இருக்குங்க. இந்த லக்னஸ்புடம் ஸ்ரீமதி பாவத்துல பாருங்க செவ்வாய் கிரகம் எந்த இடத்துல இருக்கு, அதே போல செவ்வாய் பாவத்துல அதே இடத்துலதான் இருக்கிறார். கிரகங்கள் வந்து மாறல. அதே மாதிரி ராகு கேது கிரகங்களும் புதன் கிரகம் மாறி இருக்கு. பாவகத்துல புதன் வந்து பாத்தீங்கன்னா 11ஆம் பாவத்துல எங்க அமர்ந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா 11ஆம் பாவத்துல செவ்வாய் வீட்டுல அமர்ந்திருக்கிறார். அப்ப பாவத்துல செவ்வாய் வந்து செவ்வாய் வீட்டுல வந்து புதன் அமர்ந்திருக்கும் போது 11ஆம் பாவத்துல இருக்கிறார். இப்ப 11ஆம் இடங்கிற அவருக்கு வந்து பாதகஸ்தானம் தான். இப்ப செவ்வாய் வீடு அவருக்கு பகைங்கிறதுனால பகையுடைய பாவத்தில் அமர்ந்திருக்கும் போது இவருடைய செயல்பாடு எல்லாத்துக்குமே பகையாகவும் விரோதமாக தோன்றும். ஆனாலும் பாருங்க இந்த ஜாதகப்படி சூரியனுக்கு முன்பின் பாருங்க சனி இருக்கிறார். இப்ப சூரியனுக்கு பின்னாடி சனி இருக்கக்கூடாது, சந்திரன் கூட கேது சேரக்கூடாது, தாய்க்கு பாதிப்பு ஏற்படும். அதை கொஞ்சம் கவனிச்சணும். லக்னாதிபதியே 4ஆம் இடம் என்பது தாய் ஸ்தானம், வீடு மனை வண்டி வான ஸ்தானம், ஓகேங்களா? அந்த வீடு மனை வண்டி வான ஸ்தானாதிபதி புதன் ஜாதகத்தில் நீச்சம் பெற்றிருந்தாலும் சந்திரன் கூட கேது சேர்ந்தால் தாய்க்குரிய பாதிப்புகள் எப்ப நடக்கும் அப்படின்னா உங்களுக்கு இந்த ராகு திசைங்கிற 18 வருஷம் நடக்குது பாத்தீங்களா? இந்த ராகு திசை சனி புத்தி, ராகு திசை புதன் புத்தி, இந்த ரெண்டுமே வந்து என்ன செய்யும், தாய் தந்தையுடைய பாதிப்புகள் ஏற்படுத்தி தரும். அது நீங்க என்னன்னு அதை கவனிச்சு கரெக்டா சொல்லுங்க. ஏன்னா ராகு திசையில் நடக்கூடிய அந்த போடிட்டு ராகு திசை செல்வாக்கு கொடுக்கும். பயங்கர செல்வாக்கு கொடுத்தாலும் எதையோ ஒன்று இழப்புகள். எப்பவுமே ராகு கொடுத்தாருன்னா அதுக்குரிய விளைவுகள் நம்ம திரும்ப நம்ம கொடுத்தே ஆகணும். அதனால மிகப்பெரிய அளவுல சம்பாதிக்கிற மிகப்பெரிய அளவுல தமிழ்நாட்டில் நம்பர் ஜோதிடர் இருக்கிறான்னா கண்டிப்பா அது விளைவுகளை தாயும் ஃபர்ஸ்ட் தகப்பன் தாயோ இப்ப படிப்படியாக அது செய்யக்கூடிய வாய்ப்புகள் இதை பெற்று தர சந்திரன் கூட கேது சேரக்கூடாது. அதுல இப்ப கிரகங்கள் ஏழரை சனின்னு வந்து போயிட்டு வந்திருக்கும். அது நீங்க பார்த்திருப்பீங்க, புரியுதுங்களா? அதுதான் இப்ப நாம சொல்லக்கூடிய விஷயம். ராகு திசை முடிஞ்ச பிற்பாடு குரு திசை வரும்போது குரு பாருங்க பாவகத்திலே அதே 12ஆம் இடத்துலயே அப்படியே இருக்கிறார். அதனால மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை ஜோதிட கல்வி கூடங்கள் அமைக்கிறது, வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு இந்த ராகு திசை தரும். இந்த ஜாதத்துடைய விளக்கம் நான் கொடுத்துருக்கேன். இந்த விளக்கம் உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கு என்னங்கிறத தயவுசெய்து நம்ம சேனல்ல அருள்தீபம் ஆன்மீக வாஸ்து ஜோதிட சேனல் சார்பில் நீங்க இந்த விளக்கத்தை கண்டிப்பா கமெண்ட் மூலியமா பதிவு செய்யுங்க. கொடுத்த விளக்கங்கள் சரியா இல்ல தவறா எடுத்திருக்குமா, குழந்தைகள் சரியா, சகோதரர்கள் இழப்பு ஏற்பட்டு சரியா, தாய் தந்தை இழப்பு ஏற்பட்டு சரியா, எல்லாமே நீங்க தயவுசெய்து சொல்லுங்க. அதே போல எதிர்காலத்தை பத்தி இது மாதிரி செய்ய போறான்னு சொல்லி இதுவும் சரியா அப்படிங்கிற பாருங்க. அதே போல இவருக்கு வந்து குரு மிதுன லக்னத்துல பிறந்தாலும் குரு புத்திரப்பாக்கிக்காரன்னு சொல்லுவாங்க. இந்த குருதிசை வர்றப்ப பையனோட போய் செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பா தரும். அல்லது பையன் இங்க இருக்க மாட்டார், வெளியில் போய் செட்டில். அது போல அஞ்சாம் இட புத்திரக்காரங்கன்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் அதுதான். புத்திரப்பாக்கியத்துறை குரு வந்து உங்களுக்கு தனாதிபதி, புத்திரப்பாக்கியத்து அதிபதி. இது 12ஆம் இடத்துல இருக்கனால இந்தியாவில் இருந்தாருன்னா கண்டிப்பா பையனொட்டு பிரிஞ்சிருக்க வாய்ப்பு தான் இருக்கும். இல்லைன்னா பையனோட செட்டில் ஆகிறோம்னா இந்த குருகுலத்தை ஆரம்பிக்க முடியாது, நடத்த முடியாது. இதுதான் விஷயம். இது என்னங்கிறத இந்த ஜாதகத்தை நீங்களும் அல்லது போட்டு தெளிவா போட்டு கூட சொல்லலாம். இப்ப அருள்தீவான் வாஸ்து எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இதுக்குரிய கமெண்ட் கண்டிப்பா இந்த ஜாதகத்துடைய தெளிவான விளக்கங்கள் கண்டிப்பா எனக்கு வேணுங்க. இதுவரை நான் சொல்லிட்டு வந்த விளக்கங்கள் விவரங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு ஜாத விளக்கம் கொடுக்கும்போது ஒரு பிரபலமான ஒரு ஜாதகத்தை நம்ம எடுத்து கொடுத்தது அந்த மேற்கோள் புரியுங்கிறதுக்காக இப்ப நம்ம வந்து ஆதித்ய குருஜி ஜாதகத்தை எடுத்து போட்டிருக்கிறோம். அதுல ஃபர்ஸ்ட் நம்ம எடுக்கும் போது உடைய மெத்தடுகள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஜாதகத்தை எடுத்தோம்னா வயசு கவனிக்கணும், 60 முடிஞ்சு 61, பிறந்த லக்கணம் ஜென்ம லக்கணம் மிதுனம், காலபுருஷ தத்துப்படி 3ஆம் இடம் லக்னத்துடைய அமைப்பே இருக்குது. அதுல வந்து பாத்தீங்கன்னா தர்ம கர்ம காம அப்படிங்கிற லக்னத்துல இருந்திருக்கிறாரு. ரைட், லக்னாதிபதி வந்து புதன் எப்ப கெட்டாலும் ஹெட்பேட்டு தலக்கணத்தை கொடுக்கும். அது அவருக்கு இயல்பாவே இருந்திருக்கு. வாக்குஸ்தானாதிபதி வீண் வம்புகள் பிரச்சனை வந்திருக்கு. ஆனா நல்ல விஷயங்கள் தான், வேத வாக்கு தான் அருமையா தான் சொல்லி கொடுத்திருக்கிறாரு. ஆனா அது மூலியம் பிரச்சனைகள் சுத்தி வருது. காரணம் அவருடைய தலக்கணம் ஹெட்வெயிட் இந்த மாதிரி விஷயமா இருக்கா. தான் மெத்ததான் புதன் வந்து பாத்தீங்கன்னா அறிவாளி, புதன் அறிவுக்கு அதிபதி. நிறைய அறிவுகள் உள்ள போடுமோ அதுக்குரிய விஷயங்கள் அப்படியே வெளிப்படும். அதனால என்ன அப்படிங்கிற அமைப்பு எல்லாமே இருக்கும். ஏன்னா உள்ளுக்குள்ள ஃபுல்லா அறிவா தேடி இருந்து அப்படித்தான் இருக்கும். அந்த மாதிரி அமைப்பு புதுசா ஒரு மெத்தட் எடுத்திருக்கிறார். ஏன்னா 25ஆம் தேதி பிறந்தவங்க, டேட்டா ஆஃப் பர்த் 25 பிறந்தவங்க புதிய ஒரு வழியை கண்டுபிடிப்பாங்க. எப்பவுமே ஆன்மீகத்திலும் சரி இதுலயும் சரி, யாரை பத்தி கவலை மாட்டேன், என் வழி இதுதான் சொல்லி அந்த வழி முடிப்பாங்க. அதை வந்து மக்கள் இன்றைய ஜோதிடர்களோ இல்ல நாளை ஜோதிடர்களோ கண்டிப்பா புரிஞ்சுக்கிறது கஷ்டம். ஃபியூச்சர்ல எதிர்காலத்துல வந்து கண்டிப்பா இதை பத்தி நல்லா மக்கள் தெரிஞ்சுக்குவாங்க. ஜோதிட அறிஞர்கள், ஜோதிட நண்பர்கள், ஜோதிடம் படிக்கும் மாணவர்கள் கண்டிப்பா இதை தெரிஞ்சுக்குவாங்க. இவருடைய யுக்தி வந்து ஜெபிக்குதா இல்லையான்னு தான் பார்க்கணும். இவர் வந்து ஒரு நோயை குணப்படுத்துறாரு அப்படின்னா நோய் குணமாகுது, பேஷண்ட் எல்லாம் வர்றாங்க, நோய் குணமாகுது, சக்சஸ்ஃபுல்லா பண்றாரு, அது வெற்றி தான். அவர்கிட்ட ஒரு பாணி இருக்குது, வெற்றி தருது. ஆனால் அவர் சொல்லக்கூடிய சுபத்துவம் பாவத்துவம் அப்படிங்கிற விஷயங்களை இன்னும் நிறைய பேர் ஏத்துக்கல. ஓகேங்களா? அந்த சுபத்துவ பாவத்து விஷயத்தை நம்ம இதுவரை நான் உங்களோட இதுல நான் பேசவே கிடையாது. சுபத்துவ பாவத்தை பத்தி பேசல. ஜென்ரலா ஜோதிடம் படிக்கூடியங்க எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு கேட்டகரி எப்படி எடுக்கலாம். மூன்றாம் இட காம அமைப்பு லக்னம், அதே போல வாக்குஸ்தானம் சந்திரன் அமைப்பு இருக்கு. சந்திரனுடைய அமைப்பு இருக்குது, எதை நோக்கி இருக்கு தெரியுங்களா? வேத வாக்கு. வேதம் தான் நான்காம் இடம் மோட்சம் இல்லைங்களா? அந்த மோட்சத்தை பத்தி பேசக்கூடிய வாய்ப்பா இருக்கு. ஏழைகளுக்கெல்லாம் உதவுறது, ஃப்ரீயா ஜாதகம் பார்க்கறது, பள்ளிக்கூடங்கள் கல்விச்சாலை ஆரம்பிக்க லக்னத்துல பிறந்திருக்கா, இதெல்லாம் கண்டிப்பா நடக்கும் நண்பர்களே. உங்க கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இல்ல நான் எடுத்த பாணி தப்பா, இல்ல சொல்ல பாணி தப்பா என்னங்கிறது எனக்கு கண்டிப்பா கமெண்ட் தெரிவிங்க. நன்றி, வணக்கம். அருள்தீபம் ஆன்மீக வாஸ்து ஜோதிடம். நன்றி, வணக்கம்.